கடலையும் கடற்கரையும் அசிங்கப்படுத்துறது நாம தான். நீங்கள் பார்க்குறது வந்து தூத்துக்குடி ஹார்பர் பீச். ரொம்ப தூத்துக்குடியிலே ரொம்ப பழமையான ஒரு பீச்னா இது தூத்துக்குடி ஹார்பர் பீச்சை தான் சொல்லுவாங்க. மற்ற பீச்செலாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே தூத்துக்குடி ஹார்பர் பீச் செம ஃபேமஸான ஒரு பீச்சுங்க. மக்கள் வந்து குடும்பங்களாக வந்து இந்த இடத்துல வந்து பொழுதை கழிப்பாங்க. அவங்களுடைய எந்த கஷ்டம் இருந்தாலும் இந்த கடலையும் இந்த கடல் அலையும் பார்க்கும்போது எல்லா கஷ்டமும் அப்படியே தீர்ந்த மாதிரி ஆயிருங்க. ஆனால் இந்த கடலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு குப்பையாக தான் ஆக்குறோம். கடற்கரையவே குப்பையை குப்பை மேடு மாதிரி ஆக்கிடுறோங்க. தயவுசெய்து கடலை நீங்கள் அழகை ரசிக்க வர்றீங்கன்னா நீங்கள் போ வச்சிருக்கிற பிளாஸ்டிக் பொருட்களை கடற்கரையில் போடாதீங்க. அது வந்து மீன் சாப்பிடும், அந்த கடற்கரையை பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் எங்கள் இப்போ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா முதல்ல நல்ல பிரபலமான ஒரு பீச்சு. இப்போ அந்தளவு ஆட்கள் வர்றதில்ல. ஓரளவு ஆட்கள் வந்தாலும் அந்த கடற்கரையில் கிடக்கிற அந்த பிளாஸ்டிக் குப்பையை பார்த்தோம்னா வர்றவங்களும் வரமாட்டாங்க. ஏன்டா அந்தளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் ஹார்பர் பீச் இருக்குது. என்னடா நீங்களும் வலைகளை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. அங்கே ஒரு மீன் பிடிக்கிற இடம், மீன் பிடிக்கிற இடத்துல வந்து வலைகள் இருக்கும். வலைகள் வேறு, அது கீழே கிடக்கிற குப்பைகள் வேறு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இருக்குது இது வந்து வலை, இது பக்கத்தில் எவ்வளோ குப்பை கிடக்கு அப்படின்ட்டு நீங்களே பாருங்களேன். எவ்வளோத்துக்குள்ளே நம்மளுக்கே ஒரு மன நிம்மதிக்காண்டி தேடி வர்ற ஒரு இடத்துல இப்படி ஒரு இடத்த நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்களை விட கூட கொஞ்சம் தான் நம்மளுக்கு கஷ்டமாக தெரியுங்க. கண்டிப்பாக இதை வந்து நான் தனிப்பட்ட முறையில் வந்து என்னால் வந்து இந்த இடத்த வந்து நான் க்ளீன் பண்ண முடியாது. கண்டிப்பாக வாலண்டியர்ஸ்லாம் ரொம்ப பேர் இருப்பீங்க. ரொம்ப பேர் வந்து முதல்ல எங்கள் ஏரியா வந்து க்ளீன் பண்ண வருவாங்க. இப்போ அந்த அளவெல்லாம் யாருமே வர்றதில்லை. ஒருவேளை தூத்துக்குடி ஹார்பர் பீச்சை ஒதுக்கி விட்டுட்டாங்களா அப்படின்னு எனக்கு தோன்ற அளவுக்கு இருக்குது. மாநகராட்சியிலேருந்து சில சமயங்கள் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த டைம்லாம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியிலேருந்து நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலாம் நான் வீடியோ எடுத்து போடணும்னு நினைப்பேன். எனக்கு கடலுக்கு போயிட்டு இருந்தனால வீடியோ எடுத்து போட முடியல. ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களும் இப்போ வர்றதில்லை. இப்போ இந்த வீடியோ அவங்களுக்கு தூத்துக்குடி மாநகராட்சி தெரிஞ்சாலும் அதேமாதிரி க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்கூலு காலேஜு இல்லை வாலண்டியர்ஸ் யாருனாலும் வந்து இப்போ எங்கள் ஏரியாவை சுத்தம் பண்ணுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தனிப்பட்ட நீங்களும் சுத்தம் பண்ண போகிறீங்க, நானும் உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக இருக்கேன். யாராச்சும் வாலண்டியர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.